கோவையில் ஈரநெஞ்சம் ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் பட்டாசு வெடித்தும் நடனம் ஆடியும் முதியோர்கள் தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோவை ஆர்.எஸ். புரம் பகுதியில் உள்ள ஈரநெஞ்சம் ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் வசிக்கின்ற முதியவர்கள் பட்டாசு வெடித்தும் நடனமாடியும் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். மேலும் முதியோர் இல்லத்தில் இருக்கும் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கியது முதியோர்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து முதியவர்கள் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. இதனை முதியோர்கள் மகிழ்ச்சியாக உண்டு மகிழ்ந்தனர். வீட்டில் எவ்வாறு தீபாவளி பண்டிகை கொண்டாடுகிறோமோ அதே போல் இங்கு கொண்டாடி வருவதாகவும் இது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் முதியவர்கள் தெரிவித்தனர். இங்கு ஆதரவற்றவர்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக வசித்து வரும் நிலையில் இவர்கள் கொண்டாடிய தீபாவளி பண்டிகை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
நீ வா, வாங்கி வந்து போ. அடுத்த பஸ் வேணும். அடுத்த அடுத்த கம்மி மொத்தம் பத்து வைங்க.
மெதுவா மெதுவா.
வச்சாச்சு, போ. இங்க வா பாட்டி. ஓகேண்ணா.
ஆ.
அம்மா அப்படி இப்படி திரும்பு. திருப்பாட்டியோ.
ஓ.
கை தூக்கு பாட்டி.
ஆ, அப்படி சுற்றுவோம். ஆ.
ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி, உல்லாசம் பொங்கும் தீபாவளி. ஹாப்பி தீபாவளி, மகிழ்ச்சி பொங்கும் தீபாவளி. எங்க சார் கூட எங்க அம்மா கூட இருந்து கொண்டாடுறது மகிழ்ச்சி பொங்கும் தீபாவளி. ஸ்வீட்டே தேவையில்லை. Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali. நன்றி சார், நன்றி நன்றி சார். கை பார்த்துங்க சார், கை பார்த்து.
ஆ.
உன்னை கண்டு நான் வாட, என்னை கண்டு நீ வாட, உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி. ஊரெங்கும் மணக்கும் ஆனந்தம் நமக்கு காணாத தூரமடா, காணாத தூரமடா. சித்திர பசும்பொன்னே நீ சித்திர பூ போலே சிதறும் மத்தாப்பு, தீயேதுமில்லாமல் வெடித்திடும் கேப்பு. முத்திரை பசும்பொன்னே ஏன் இந்த சிரிப்பு, முகமோ மலரோ இது என்ன நடிப்பு, வல்லமை சேர நல்லவனாக.